Hello friends, welcome back to Daily English World. நாம் இந்த வீடியோவில் தினமும் பேச பயன்படுத்தக்கூடிய பதினஞ்சு இங்கிலீஷ் சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் தமிழில் சொல்லிவிட்டு அப்புறம் இங்கிலீஷில் சொல்லுவேன். நீங்களும் என்னோட சேர்ந்து பின்னாடியே சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு வயது எத்தனை? How old are you? உங்கள் வயது எத்தனை? How old are you? அவன் எங்கே? Where is he? அவன் எங்கே? Where is he? அது எப்படி? How is that? அது எப்படி? How is that? உங்கள் பிறந்த நாள் எப்போது? When is your birthday? உங்கள் பிறந்த நாள் எப்போது? When is your birthday? நீங்கள் யார்? Who are you? நீங்கள் யார்? Who are you? உங்கள் வீடு எங்கே? Where is your house? உங்கள் வீடு எங்கே? Where is your house? இங்கே என்ன? What is here? இங்கே என்ன? What is here? அவர்கள் யார்? Who are they? அவர்கள் யார்? Who are they? நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? Where are you? நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? Where are you? இன்று என்ன தேதி? What is the date today? இன்று என்ன திகதி? What is the date today? அவள் எங்கே இருந்தாள்? Where was she? அவள் எங்கே இருந்தாள்? Where was she? உங்கள் புத்தகம் எங்கே? Where is your book? உங்கள் புத்தகம் எங்கே? Where is your book? நிகழ்ச்சி எப்படி இருந்தது? How was the program? நிகழ்ச்சி எப்படி இருந்தது? How was the program? நீங்கள் எங்கே இருப்பீர்கள்? Where will you be? நீங்கள் எங்கே இருப்பீர்கள்? Where will you be?
எனக்கு இது மிகவும் பிடிக்கும். I like it very much. எனக்கு இது மிகவும் பிடிக்கும். I like it very much. நாங்கள் விளையாடுகிறோம். இதை எப்படி நாம இங்கிலீஷில் சொல்லலாம்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.